மாட்டோம். அந்த பத்து குடும்பமும் உள்ள போன விட மாட்டோம்.
பத்து குடும்பம் விட மாட்டோம்.
பொண்ணுல இருந்து பையன்ல இருந்து யாருமே இருக்கக்கூடாது.
யாருமே ஒரு காலை வெட்டு கையை வெட்டு, கால் இல்லாம இருந்தா கை இல்லாம இருந்தா நாங்க காப்பாத்திருப்போம். ஒரு உயிர் எடுக்கிற அளவுக்கு நீ அவ்வளவு துணிவா நீ போலீஸ் ஸ்டேஷன்லயே பேசுறனா?
நீதிமன்றத்தில் ஆஜராகிவிட்டு சென்ற திமுக பிரமுகரை சொன்னதைப் போலவே பட்ட பகலில் கொடூரமாக உயிர் பறிக்கப்பட்டதா?
இப்ப சொல்லி செஞ்சானுப்பா, போலீஸ் ஸ்டேஷன்ல சொல்லி செஞ்சான், போலீஸ் ஸ்டேஷன்லயே செஞ்சான். ஏற்கனவே கடத்தினான், கடத்தி என்னைக்கு அந்த சாவு உன் கையிலன்னு சொன்னான்.
பட்ட பகலில் திமுக பிரமுகருக்கு என்ன நடந்தது? எதனால் அவர் உயிர் பறிக்கப்பட்டது? இந்த காணொலியில் காணலாம். Thiruvannamalai மாவட்டம் செய்யாறு அடுத்து உக்கம்பெரும்பாக்கம் கிராமத்தைச் சேர்ந்தவர்தான் திருமலை. இவர் திமுக நிர்வாகியாகவும் இருந்து வருகிறார். இந்நிலையில் திருமலைக்கும் அவரது உறவினருக்கும் கடந்த ஒரு வாரத்திற்கு முன்பு முன்விரோதம் ஏற்பட்டதாகவும் கூறப்படுகிறது. மேலும் இந்த ஒரு நிலையில்தான் திருமலை கனிமவள வழக்கு தொடர்பாக செய்யாறு நீதிமன்றத்தில் ஆஜராகிவிட்டு இருசக்கர வாகனத்தில் திரும்பி வந்து கொண்டிருந்ததாக கூறப்படுகிறது. அப்போது காஞ்சிபுரம் சாலையில் சென்று கொண்டிருந்தார். திடீரென்று மர்ம நபர்கள் அவரது இருசக்கர வாகனத்தை வழிமறித்துள்ளனர். மேலும் வழிமறித்தது மட்டுமில்லாமல் திருமலையை அந்த இடத்திலேயே கொடூரமாக வெட்டியதாகவும் கூறப்படுகிறது. இதையடுத்து அவர்கள் அவரை வெட்டிவிட்டு தப்பியும் ஓடியுள்ளனர். இதனால் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக திருமலை உயிரை விட்டதாகவும் கூறப்படுகிறது.